தொடர்ந்து எல்லா கண்டென்ட்ஸ்லையும் நீங்கள் ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா காலேஜை பற்றி பேசிட்டாங்க, ஸ்கூலை பற்றி பேசிட்டாங்க, அதில் நடக்கிற வாழ்வியலை பற்றி பேசிட்டாங்க. பட் அதை தாண்டி எப்பயாவது ஒரு வாட்டி இந்த காலேஜ் சம்மந்தப்பட்ட படங்கள் நமக்கு ரொம்ப பிடிச்சிரும். அப்படிப்பட்ட ஒரு படமாக இருக்கும்னு நினச்சி தான் மறக்குமா நெஞ்சத்துக்குள்ளே நம்ம போகிறோம். யோகேந்திரனுடைய டைரக்ஷனில் ரெடியாக இருக்குது. இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஒரு செட் ஆஃப் பீப்புள் ஏற்கனவே ஸ்கூலில் படிச்சிருந்துருக்காங்க. அவங்க ஸ்கூல் மேலே ஒரு கரை ஏற்படுது. என்ன அப்படின்னா, இவங்க ஸ்கூலில் இந்த வருஷம் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து மால் ப்ராக்டிஸ் பண்ணி தான் பாஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே வந்து மறுபடியும் அந்த 10th exam எழுதணும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுறாங்க. அதனால் பழைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே மறுபடியும் ஸ்கூலுக்கு வந்து ஒரு 3 மாதம் படிக்கிறாங்க. கடைசியில் அவங்க அந்த எக்ஸாமை வெற்றிகரமாக முடிக்கிறாங்களா இல்லையா, இந்த ஒரு சூழ்நிலைக்குள்ளே இந்த பழைய காதலர்கள்லாம் ஒன்றா சேர்றாங்களா, அவங்களுக்குள்ளே நடந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகுதா இல்லையா அப்படின்றதான் இந்த படத்துடைய கதையாக இருக்குது. இந்த படத்துடைய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்கறது கண்டிப்பாக டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட். ஏன்னா சினிமாட்டோகிராஃபராக இருக்கட்டும், எடிட்டராக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், இந்த படத்தில் நடிச்சிருந்த மேக்ஸிமம் ஆர்டிஸ்ட், எக்ஸாம்பிள் தீனா, அவர் தான் இந்த படத்துக்கு நிறைய காமெடி டைலாக்ஸும் எழுதியிருக்காரு. அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ஆர்கானிக்காக ரொம்ப கரெக்டாக இருந்தது. ஸ்வேதா வேணுகோபாலன் ரீசெண்ட் டைம்ஸில் அவங்க நிறைய படங்களில் நிறைய வெப் சீரிஸில் பார்த்துருப்பீங்க. அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸும் ரொம்ப ஆர்கானிக்காக ரொம்ப கரெக்டாக அமைஞ்சிருந்தது. இதெல்லாம் இந்த படத்துடைய ப்ளஸ் பாயிண்ட்ஸாக இருக்குது. இந்த படத்துடைய மைனஸ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு வரும்பொழுது படத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப், ஏன்னா ஒரு கண்டென்ட்டே இல்லாமல் இந்த படத்துடைய கதை இதுதான் அப்படின்றத ஆரம்பித்து ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளே சொல்லி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட கதையே இல்லை, வெறும் சீன்ஸை ஒப்பேற்றணும்னு ஒன்று பண்ணுவாங்கள்ல. இப்போ 90s கிட்ஸோடைய வாழ்க்கையில் என்ன பண்ணுவோம், இந்த பென் ஃபைட் விளையாடுறது, புக்கை திறந்தா வந்து அதில் 4ஆ 6ஆ விழுறது அப்படின்றதே ஒரு நார்மலாக இந்த மாதிரி ஒரு 5-6 சீனை பொறிக்கப்பட்டாலே அந்த படத்தில் வந்து கொஞ்சம் சீன்ஸை தேத்திக்கலாம். அப்படி கூட இல்லாமல் லாஸ்ட் பெஞ்சுக்காக நாங்கள் சண்டை போட்டுப்போம், இந்த கிளாஸ் ரூம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த சாப்பாடு எடுத்து சாப்பிடுவோம் அப்படின்றதெல்லாம் ரொம்ப ஆதிகாலத்து ஐடியாஸ், ரொம்ப பழமையான ஐடியாஸ். அதை எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ரொப்பி வச்சுருந்தாங்க. அது இந்த படத்துடைய பெரிய மைனஸ் பாயிண்ட். செகண்ட் ஹாஃபில் நிறைய ஸ்டோரிஸ் சொல்லிகிட்டே இருக்காங்க. எக்ஸாம்பிள் இதில் பிராங்க் ஸ்டார் ராகுல் நடிச்சிருக்காரு. அவருக்கு ஒரு நல்ல டான்ஸ் பண்ணுற பர்ஃபார்மன்ஸுக்கான ஒரு ஸ்பேஸை கொடுத்துருக்காங்க. அவரும் பிச்சு பெடல் எடுத்துட்டார். அவர் ரொம்ப நல்லாவும் நடிச்சிருந்தார் அந்த ஒரு போர்ஷன்ஸில். அப்படி இருக்கும்பொழுது அந்த கேரக்டரை எப்படி காட்டுறாங்கன்னா, எல்லாரும் குண்டு குண்டுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவருக்குமே ஒரு பெரிய அளவில் ஹர்ட் ஆகிருக்காரு. என்னன்னா நம்ம எல்லாருமே குண்டுன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதை ஒரு செகண்ட் ஹாஃபில் ரிவீல் பண்ணுறாரு. ரிவீல் பண்ணும்போது ஆடியன்ஸுக்கே ஷாக்காக இருக்குது, உன்னை எப்படி அப்படி நோவடிக்கிற அளவுக்கு பேசினாங்க பசங்க. ஏன்னா அதை ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே ரொம்ப அழகாக ரிஜிஸ்டர் பண்ணிடலாம். இப்படி அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸே ரொம்ப அவனை குண்டா குண்டான்னு சொல்கிறது அவனுக்கு ஏதோ ஒரு இடத்துல ஹர்ட் ஆகுது, அவன் ஃபீல் பண்ணுறான்றத ரொம்ப ஆர்கானிக்காக ரொம்ப தெளிவாக காமிச்சிருந்தாங்களாம். அவங்களுக்கு செகண்ட் ஹாஃபில் அந்த சீக்வன்ஸ் காட்டும்பொழுது பயங்கரமாக ரிலேட் ஆகும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு கிளாஸ்லேயும் ஒரு பையன் இருப்பான், ஒரு ஒரு டீம் இருக்கும். அந்த எல்லா டீமுக்குமே அந்த பையனோட ஞாபகம் வந்திருக்கும். அப்படி ஒரு மூமெண்ட்டை பெரிய அளவில் மிஸ் பண்ணிட்டாங்களே அப்படின்ற ஒரு வருத்தம் இருந்தது. இன்னொரு ஒரு பக்கம் படத்துடைய செகண்ட் ஹாஃபில் ரொம்ப பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்க ஒரு ரெண்டு பேர் டக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுறாங்க. அந்த ஒரு செகண்டில், ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் மினிட்ஸில். அதுவும் ஆர்கானிக்காக நடக்காமல் டக்கு டக்குன்னு நடக்கிற மாதிரி. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே நிறைய ஒன்லைன்ஸ் இருந்து அந்த ஒன்லைனோடைய டீட்டெயில் எல்லாமே ஃபஸ்ட் ஹாஃபில் காமிச்சிருந்தாலே ரொம்ப ஆர்கானிக்காக ரொம்ப அழகாக இந்த படத்துடைய ட்ராவல் இருந்திருக்கும். இந்த படம் பார்க்கும்போது படத்துடைய ஃபஸ்ட் ஹாஃபே ஒரு பெரிய படம் பார்த்த ஒரு ஃபீல் இருந்துச்சு. படத்தோடைய செகண்ட் ஹாஃப் போகும்போது ஒரு பயம் இருக்குது, ஐயோ இந்த படத்தோடைய செகண்ட் ஹாஃப் எப்பப்பா முடிய போகுதுன்னு. படத்தோடைய செகண்ட் ஹாஃப் முடியும் போது அப்பா அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்குது. எப்பயுமே ஒரு படம் பார்க்குறோம் அப்படின்னா அது நம்மளுடைய வாழ்க்கையில் நடந்த ஏதாவது ஒரு சம்பவத்தை ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த படத்தோட நம்ம ரிலேட் ஆகிட்டே இருப்போம். இன்னொரு ஒரு பக்கம் என்னன்னா, நம்ம இது வரைக்கும் அதை பார்க்காத சம்பவமாக இருக்கணும், ஆனால் அந்த சம்பவங்கள் நம்மளை நம்ப வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த படம் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு படமாக மாறும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அது பெரிய லெவலில் அதை மொத்தமாக மிஸ் பண்ணிட்டாங்க. அது இந்த படத்துடைய மிகப்பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட். படத்தோடைய ஹீரோ ரக்ஷன் இதுக்கு முன்னாடி தேசிங்கு பெரியசாமியோட டேரக்ஷனில் அவரை பார்த்துருக்கும். ரொம்ப பயங்கரமான ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு ஆக்டிங் கொடுத்துருந்தார். காமெடியான ஒரு பையனாக அதில் பண்ணியிருந்தார். அவர் ரொம்ப நல்லா நடிக்கக்கூடிய ஒரு ஆளும் கூட. அப்படிப்பட்ட ஒரு ஆளை ஒரு டேரக்டர்கிட்ட ஒரு முழு படத்தில் அவங்க தராங்கன்னா இந்த டேரக்டர்ஸ் தான் அவங்க டியூன் பண்ணணும், இப்படி இப்படி பர்ஃபார்ம் பண்ணணும், இந்த ரேஞ்சில் எனக்கு ஒன்று வேணும்னு சொல்லிட்டு. அவர் என்ன பண்ணியிருக்காரு, ரொம்ப ஃப்ரீ ஸ்டைலில் விட்டுருக்காரு. ரக்ஷனும் ரொம்ப உரிமையாக அவருடைய ஜோனில் ஒன்று நடிச்சிருக்காரு. அதுவும் இந்த படத்தில் ஏதோ ஒன்று ஆர்கானிக்காக ஒர்க் அவுட் ஆகலையோ அப்படின்ற உணர்ச்சியை படத்தோடைய ஸ்டார்ட்லேருந்து எண்டு வரைக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதுவும் இந்த படத்துடைய ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டை பார்க்குறேன். இதை தாண்டி நீங்கள் மறக்குமா நெஞ்சம் பார்த்துருந்தீங்க இல்லை பார்க்க போகிறீங்கன்னா உங்களுடைய தாட்ஸ் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ் பண்ணி ஷேர் பண்ணிக்கோ. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டடா பாபாய் சொல்லி நான் பிரவீன் கேஎஸ். பாய்.